தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த இணையவழி கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர் அனைவருக்கும், கருத்துரை வழங்க காத்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமான சரியான ஒரு நாளில் இந்த சிறப்பான ஒரு கூட்டத்தை அறிவு சமூக தோழர்கள் வந்து ஒருங்கிணைத்திருப்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு நிகழ்வு. வேங்கைவயல் வன்கொடுமையை, மிக கொடூரமான ஒரு வன்கொடுமை நடந்து நாளையோடு ஓராண்டு ஆகப் போகிறது. குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. இன்னும் இந்த அரசினுடைய கையாலாகத்தனம் என்பது DNA சோதனை என்ற ஒரு பெயரிலேயே இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்குது அப்படின்ற ஒரு அவலத்தை நாம் இன்று நினைவு கூற வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அதே போல இன்னைக்கு அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசுவினுடைய போராளியாக பிறந்து அநீதி எதிர்த்து உயிர் நீத்த இயேசுடைய போராளி அப்படின்றத ஒரு நினைவு நாள், பிறந்த நாளையும் நான் உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இன்று சாதி ஆதிக்கத்திற்கும் ஆண்டை அடிமைக்கு எதிராகவும் போராடி உயிர் நீத்த வெண்மணி தியாகிகளுக்கான ஒரு நினைவு நாள். அவர்களுடைய நினைவை ஏந்தி அவர்களுக்கான ஒரு வீர வணக்கத்தை என் உரையின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, வேங்கைவயல் வன்கொடுமை என்பது ஒரு ஆறாத, முடிவு பெறாத ஒரு துயரமாகவே இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமும் குற்றவாளியும் இன்றைக்கு தமிழக அரசை தான் நாம் சொல்ல வேண்டும். எத்தனையோ குற்றங்களுக்கு, அநீதிகளுக்கு குற்றவாளிகளை கைது செய்வதும் அதற்கான வழக்குகளை பதிவு செய்வது அப்படின்ற ஒரு நடவடிக்கையை கையாளுகின்ற காவல்துறை, மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசு அப்பட்டமான ஒரு கொடூரமான, மனிதர்களே நினைத்து பார்க்க முடியாத ஒரு அநீதியை குடிக்கின்ற ஒரு நீரில் ஒரு மலத்தை கலந்த அந்த வக்ரம் பிடித்த அந்த சாதி வெறியர்களை யார் என்று தெரிந்தும் கைது செய்யாமல் இருக்கிறது என்பதுதான் நாம் மிக கொடூரமான ஒரு மோசடி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது தலித் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. இன்றும் திரும்ப திரும்ப சமூக நீதிக்கான ஆட்சி என்று சொல்லக்கூடிய திமுக அரசு, இந்த அரசை ஒட்டுமொத்த நம்புகிறார்கள். நம்பி ஆனால் அதற்கான எதிர் நடவடிக்கை, அவர்களுடைய நீதியை பெற்று இன்றும் அங்க உள்ளூர் புதுக்கோட்டை உள்ளூரில் இருக்க உள்ளூர் மாவட்ட நிர்வாகமோ காவல்துறையோ அல்லது இதற்காக குற்றவாளிகளை கண்டறிவதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை குழுவோ இன்று வரை மெத்தன போக்காகவும் சாதியவாதிகளுக்கு சாதகமான ஒரு செயல்பாடாகவே இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பல யதார்த்தமாக இருக்கிறது. இல்லை, இன்னும் ஒரு மிக ஒரு மோசமான ஒரு கொடூரமான செயல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த கிராமங்களே வந்து ஒரு ஏதோ ஒரு பெரிய அநீதி செய்த ஒரு கிரிமினல்ஸோடைய கிராமங்கள் மாதிரி வந்து இன்னைக்கு தமிழக அரசு, காவல்துறை, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் முற்றுகையிட்டு வைத்திருக்கிறது. நாங்கள் கடந்த நவம்பர் 18ஆம் தேதி கூட இந்த பாடகர் ஜீ தமிழ் பாடி புகழ்பெற்ற ஒரு பாடகர் பிரகாஷ் என்ற ஒரு இளைஞர் சாதி வெறியர்களால் தாக்கப்பட்டு மண்டை உடைந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அவரை பார்ப்பதற்காக நாங்கள் சாதி ஒழிப்பு முன்னணி சார்பில் நாங்கள் நேரில் சென்று பார்த்தோம். அப்பொழுது வேங்கை வயலுக்கும் நாங்கள் சென்று பார்ப்பதற்காக நாங்கள் முயற்சித்தோம். வேங்கை வயலுக்குள் போவதற்கு முயற்சிக்கும் பொழுது உடனடியாக எங்களுக்கு உளவுத்துறை அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், உள்ளூர் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க, எதுக்கு வரீங்க, தேவையில்லாம இன்னும் சிக்கலாகும், இன்னும் பெரிய பிரச்சனையாகும், அதனால நீங்க யாரும் வந்து இங்க வர வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வந்து பாருங்க, இங்க ஏற்கனவே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நம்மளே வந்து கன்வின்ஸ் பண்றாங்க அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள். பாதிக்கப்பட்ட மக்கள் ஓராண்டு ஆக போகுது, அதனால என்னன்னு சொல்லி நாங்க பார்க்கலாம்னு இருக்கிறோங்க, வேற நாங்க எதுவும் வேற பண்ண போறதில்ல, விசாரிச்சுட்டு என்ன ஏதோ உதவி தேவைப்படுதா இல்ல வேற ஏதாவது வந்து எப்படி இருக்காங்க அப்படின்றத கூட நம்ம விசாரிக்க கூட என்ன அவங்க தடை செய்யறீங்க, அதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வாதம் பண்றோம். ஆனாலும் இல்லைங்க முடியாது அப்படின்னு உடனே வந்து அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கூடிய இன்ஸ்பெக்டர் வந்து லைன் வராரு. எத்தனை பேர் வரீங்க, யார் யார் வரீங்க, வரீங்களா இல்லையா அப்படின்ற வந்து உடனே வேக வேகமா வந்து அந்த நிர்வாகங்கள் வந்து செயல்படுறாங்க. இப்ப அந்த அளவுக்கு அது ஏதோ வந்து ஒரு கிரிமினல் குற்றத்தை செய்த ஒரு பகுதி மாதிரியும் அல்லது வந்து ஒரு அந்த இடத்துல வந்து போகக்கூடாத ஒரு தீண்டப்படாத ஒரு இடம் மாதிரியான ஒரு சூழலை வந்து இன்னைக்கு நிர்வாகம் வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இது இங்க மட்டும் இல்ல, இன்னைக்கு தலித் கிராமங்கள் 3 கிராமங்கள் தருமபுரியில் எரிக்கப்பட்டது. அந்த கிராமங்களுக்கும் அதுதான் நடந்தது. அதாவது தலித் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, வன்முறை ஏவப்படுகிறதோ அங்கெல்லாம் வந்து அந்த யாரை வந்து ஒடுக்க வேண்டுமோ, யாரை வந்து அடக்க வேண்டுமோ, யாரை எதிர்த்து இந்த நிர்வாகம் செயல்பட வேண்டுமோ அவர்களை சுதந்திரமாக விட்டுவிட்டு, சாதிவாதிகளை சுதந்திரமாக விட்டுவிட்டு, சாதி வெறியர்களை சுதந்திரமாக விட்டுவிட்டு, அநீதிக்கு எதிராக, சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக நீதி கேட்டு, நியாயம் கேட்டு வீதிக்கு வரக்கூடிய தலித் மக்களை திரும்ப திரும்ப வந்து அடக்கிறது, ஒடுக்கிறது, காவல்துறையை இறக்கிவிட்டு அவங்கள வந்து முற்றுகையிட்டு அவர்களை வந்து அது அவர்களுடைய வீடுகளில் இருந்து தெருக்களில் இருந்து வெளியில வரக்கூடாது என்ற ஒரு நிலையை உருவாக்கி விடுகிறார்கள். தொடர்ந்து எல்லா இடங்களிலுமே இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதுதான் தருமபுரியில் நடந்தது.
அவர்களாம் வந்து 144 அப்படின்ற உத்தரவை வந்து போட்டாங்க. அதுக்கு அடுத்து வந்து அந்த மக்களுக்கு யாரும் வெளியில இருந்து எந்த உதவியும் செய்ய முடியல. அந்த மக்களும் அங்கிருந்து வெளியில வந்து வர முடியல. அந்த அளவுக்கு வந்து மன ரீதியான ஒரு நெருக்கடியை, மன ரீதியான ஒரு உளவியல் ஆதிக்கத்தை செலுத்துகின்ற ஒரு அரசே ஒரு சாதிய பயங்கரவாதத்தை கடைபிடிக்கிறது என்பதுதான் இந்த நடக்கிற தொடர்ந்து தலித் மக்கள் மீது நடக்கிற எல்லா வன்முறைகள்லையும் அந்த சம்பவங்களையும் நம்ம பார்க்க முடியுது. அதுதான் இன்னைக்கு வேங்க வயல்லையும் நம்ம கண்கூட பார்க்கிறோம். குற்றம் செய்தவர்கள் சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். குற்றத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் வந்து ஒடுங்கி முடங்கி எதையுமே கேட்க முடியாத ஒரு இடத்துல நசுக்கப்பட்டு உளவியலாகவும் அவர்கள் வந்து நசுக்கப்படுகின்ற ஒரு ஆதிக்க செயல்பாட்டை அங்க இருக்கக்கூடிய காவல்துறை, மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து கடைபிடிக்கிறார்கள், செய்கிறார்கள். அதுதான் இன்றைக்கும் இந்த வேங்கைவயல் அப்படின்ற கிராமம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது என்றுதான் நம்ம சொல்ல முடியும். முதலில் நாம் அதை உடைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத யோசிச்சு நம்ம வந்து முதல்ல வந்து முயற்சி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது எல்லா இடங்களிலுமே. முதல்ல அந்த மக்கள் சுதந்திரமா வெளியில வந்து அங்க என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத சொல்லறது கூட அங்க அப்படியான சூழ்நிலை இல்லை. அங்க யார் உள்ள பார்க்க போனாலும் எந்த இயக்கங்களோ கட்சிகளோ தோழர்களோ ஜனநாயக சக்திகளோ மனித உரிமையாளர்களோ யார் வந்து அந்த கிராமத்துக்கு பார்க்க போனாலும் உடனடியா வந்து அங்க தடை செய்யறது, உள்ள போகாம போறதுக்கு வந்து அனுமதி கொடுக்காம தடுக்கிறது, மீறினா வந்து நாங்க வழக்கு போடுவோம் அல்லது கைது செய்வோம்னு சொல்லி அச்சுறுத்துறது, இப்படியான வந்து ஒரு சட்ட ஒழுங்கு சிக்கலாகவே தொடர்ந்து தமிழக அரசு காவல்துறை வந்து
அது வெளியே வர்றதுக்கு தூம்பெல்லாம் வருவி வச்சிருக்காங்க.
அப்படியே பண்ணிக்காங்களா?
இதை கடைபிடிக்கிறாங்க.
ஆ.
இப்படிதான்.
இப்ப இதுக்கு ஆண்டாண்டு காலமாக நடக்கிற இந்த ஒரு சாதி ஆதிக்கம், சாதி ஒடுக்குமுறை, பாகுபாடு, தலித் மக்கள் மீது செலுத்தப்படுகிற இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமைகளுக்கு சமூக ரீதியா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தா இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் அப்படின்னு அணுகிறதுக்கு மாறா எல்லா பிரச்சனையையும் வந்து சட்ட ஒழுங்கு சிக்கலாவே வந்து கையாளுற ஒரு மோசமான ஒரு போக்கு இன்னைக்கு தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அது கடந்த அதிமுக ஆட்சியிலையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சியும் அதே பாணியில இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சிக்கலாக மட்டுமே வந்து காவல்துறையை இறக்கி விட்டு ஒரு முடக்கிற ஒரு சூழலாவே திரும்ப திரும்ப வந்து கையாளுறதை நம்ம இந்த வேங்கைவயல் சம்பவத்திலையும் நம்ம பார்க்கிறோம். இது உண்மையை வன்மையான கண்டிக்கத்தக்கது. ஓராண்டாகியும் இன்னும் குற்றவாளிகள் வந்து அங்க கைது செய்யப்படவில்லை. உண்மையிலே தமிழக அரசுக்கும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் அங்க குற்றவாளி யாருன்றது உண்மையே தெரியாம இருக்கா அப்படின்னா உண்மை அது இல்லை. குற்றவாளி யாருன்றது அப்பட்டமா எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் ஏன் கைது செய்ய மறுக்கிறது அப்படின்றதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து அங்க பேச வேண்டியது தேவை இருக்குது. உண்மையே எல்லாருக்குமே தெரியும். முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் முத்தையா அவர் தான் வந்து அந்த தண்ணீர் தொட்டியில வந்து மலத்தை கலப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கிறாரு. அந்த பழியை வந்து தலித் மக்கள் மீது போட்டு திசை திருப்பி அவர்களே குற்றவாளி ஆக்குற என்ற அந்த நாடகத்தையும் வந்து அவங்க தான் வந்து தொடங்கி வச்சாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்ப வந்து அவர் மேல எந்த கை வைக்கல, அவர் வந்து விசாரணை கூட அழைக்கல. அங்க வந்து முக்கிய குற்றவாளியே அதிமுகவை சேர்ந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் முத்தையா என்பவர் தான்.
அவரை தலித் மக்களும் அங்க வந்து தண்ணி எடுத்து விட்ட ஆப்ரேட்டர் சொல்லுவோம், டேங்க் ஆப்ரேட்டர் சொல்ற சண்முகம், அவர் வந்து முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனா அவர் உழைக்கிற வர்க்கம், உழைக்கிற மக்களா எளிய ஏழை மக்களா இருக்கிறதுனால அவங்க குடும்பம் தலித் மக்களுக்கும் அவங்களுக்கான நியாயத்துக்காகவும் அவங்க பேசியிருக்கிறாங்க. அதனால வந்து முத்தையான்ற அந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் வந்து எதிராக மாறி இருக்கிறாரு. வாக்கு கேட்டு அங்க இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் எலெக்ஷன்ல ஜெயிக்கும் பொழுது தலித் மக்களுடைய ஓட்டு தேவைப்பட்டிருக்கு, அவங்களுடைய ஆதரவு தேவைப்பட்டிருக்கு இந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவருக்கு. அவர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், அவங்களோட மனைவி தான் இப்ப இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர். அப்ப அவங்க மனைவி ஜெயிக்கிறதுக்கும் இவர் ஜெயிக்கிறதுக்கும் இந்த தலித் மக்களுடைய ஓட்டு தேவைப்பட்டிருக்கு, அவங்களுடைய ஆதரவு தேவைப்பட்டிருக்கு, அந்த டேங்க் ஆப்ரேட்டர் சண்முகத்தோடைய குடும்பத்தோடைய உதவியும் தேவைப்பட்டிருக்கு. இவர் ஜெயிச்சு வந்த பின்னாடி இந்த டேங்க்ல வந்து தண்ணி கொண்டு வந்து விட்டுருக்காரு, வாக்குறுதியை கொடுத்ததுனால வந்து அதை செஞ்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி அவர் வந்து நிறைய வந்து நிதி விஷயங்கள்ல ஊழல் முறைகேடு செஞ்சிருக்காரு. செஞ்சதை வந்து தலித் மக்கள் கிராம பஞ்சாயத்து சபை கூட கிராம சபை கூட்டத்துல 2ஆம் தேதி நடந்த கிராம சபை கூட்டத்துல அவங்க வந்து அது கேள்வியை எழுப்புறாங்க. என்னப்பா தண்ணியே வர்றதுல பைப் போட்டு தந்தேன்னு சொல்லி கணக்காட்டிருக்கீங்க, பைப்பும் போட்டு தரல, தண்ணியும் வர மாட்டேங்குது, அப்புறம் அந்த பணமெல்லாம் எங்க? நீங்க தண்ணியும் வரல பைப்பும் போடல, ஆனா நீங்க இப்போ போட்டதா கணக்காட்டிருக்கீங்களே, அப்ப இது வந்து தப்பு இல்லையா, இது ஏமாத்துறது தானேன்னு அந்த கணக்கு வழக்க சொல்லி அவங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காங்க கிராம சபை கூட்டத்துல முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் முத்தையாவிடம். இதுதான் தொடக்கம், பிரச்சனையோட தொடக்கம். இதுக்கு முன்னாடி அரசல் புரசலா இருந்திருக்கு. அந்த ஏசி இது டேங்க் ஆபரேட்டர் சண்முகத்தை வந்து வேலையை விட்டு நீக்கியிருக்காரு, பழி வாங்கியிருக்காரு. அதுக்கு வந்து ஆதரவா தலித் மக்கள் போய் வந்து பேசியிருக்கிறாங்க, மனு கொடுத்துருக்காங்க, இவரை திரும்ப வேலைக்கு வைக்கணும், இவர் நல்ல மனுஷன் அப்படின்னு, அவர் தான் நேர்மையா செயல்படுறாரு அப்படின்னு அவரு வந்து கேட்டிருக்காங்க. அப்ப நான் அதுவும் இவருக்கு வந்து பெரிய அளவுல வந்து ஒரு கோபத்தை உண்டு பண்ணியிருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நீ வந்து பொது சபையில என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துனீங்க, கேள்வி கேட்டீங்களா, பறையனுங்களை வந்து உங்களுக்கு அவ்வளவு திமிரா, அவ்வளவு தைரியமா, இப்ப நான் வந்து யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி போனவர் தான். அதுக்கு அடுத்து ஒரு 3 நாள்ல 4 நாள்ல வந்து இந்த கொடூர சம்பவம் நடக்குது. அப்ப அது விசாரிச்சாவே சாதாரணமாவே இது யாரு காரணமா இருக்க முடியும்ன்றது எளிமையா நம்ம வந்து முடிவுக்கு வந்துட முடியும். குற்றவாளி இவர் தான் சொல்லி கைது பண்ண முடியும். ஆனா குற்றவாளி யாரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்திகள் யாரு அப்படின்னு தெரியும். தெரிஞ்சும் வந்து இன்னைக்கு தமிழக அரசு காவல்துறை வந்து ஏன் கைது பண்ணாம வேடிக்கை பாக்குறாங்க அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப கேள்வி கேட்க வேண்டியதா இருக்குது. மீண்டும் மீண்டும் வந்து தமிழக அரசை கேள்விக்கு உட்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றோம், இதுல வந்து பாத்தீங்கன்னா முத்தரையர் சங்கம்னு ஒண்ணு புதுசா அங்க உருவாயிருக்கு நமக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதுக்கு முன்னாடி கூட அங்கெல்லாம் இல்லை. முத்தரையர் மக்கள், அகமுடையர், கள்ளர் எல்லா மக்களும் அங்க வாழ்றாங்க. ஆனா முத்தரையர், கள்ளர், அகமுடையர் 3 பிரிவு சமூக மக்களுக்குள்ளுமே கூட எந்த ஒற்றுமையோ இல்லை எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாம் தனித்தனி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மெஜாரிட்டியா வந்து அங்க வாழ்றது வந்து முத்தரையர் மக்கள் தான். அதுக்கு அடுத்து தான் அகமுடையர், அதுக்கு அடுத்து கள்ளர். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா வேற எந்த சமூகத்தை சம்பவங்கள்லயுமே இப்படி ஒரு புது உண்மை செய்தி வந்து வெளியே வரல. அதாவது எப்படின்னா, இப்ப தலித் மக்கள் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா சுத்து வட்டாரத்துல இருக்கிற வேற சமூகத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட விசாரிக்கும் பொழுது உண்மை வந்து அந்த அளவுக்கு வந்து அங்கிருந்து பக்கத்துல வெளியில வராது, சொல்ல மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த ஜனநாயக சக்தியில யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க. ஆனா இந்த வேங்கைவயல் சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னா பள்ளரு, அதாவது கள்ளரு, அகமுடையரு, முத்தரையர் மக்கள் எல்லாருமே இந்த முத்தையாவுக்கு எதிரா எல்லாருமே வந்து சாட்சி சொன்னாங்க, பேசினாங்க, எல்லாருமே பேட்டி கொடுத்தாங்க. ரெட்பிக்ஸ் சார்பா வந்து கரிகாலன் அப்படி தோழர் வந்து போய் அங்க இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தை சேர்ந்த மக்கள்கிட்டையும் பேட்டி எடுத்து அந்த செய்தி வெளியே கொண்டு வந்து போட்டாரு. அப்ப அப்பட்டமா அது யார் செஞ்சிருக்காங்க, எப்படி செஞ்சிருக்க முடியுன்ற வரைக்கும் அந்த செய்தியை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அங்க அந்த முத்தையாவுக்கு எதிராக அவர் சுரண்டுறாரு, ஏமாத்துறாரு, நிறைய சொத்து சேர்த்திட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வர்க்க கோபம், ஏழை மக்கள் வந்து அவர் மேல இருக்கக்கூடிய அந்த கோபத்தை வந்து அப்படியே வெளிப்படுத்துறாங்க. அது அகமுடையர், கள்ளரு, முத்தரையர் எல்லா சாதியிலிருந்து கூட வெளிப்படுத்துனாங்க. இது ஒரு புது விஷயம். மற்ற எந்த சம்பவங்களும் இப்படியெல்லாம் மற்ற சாதி மக்கள் வந்து அப்படியெல்லாம் வெளிப்படையா வந்து பேசுறது இல்லை. ஆணவ கொலையில கூட விசாரிக்க போனோம்னா மற்ற சமூகத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட வந்து உண்மையெல்லாம் சொல்ல மாட்டாங்க. தலித் மக்கள் மத்தியில எளிமையா நீங்க வந்து செய்தியை வாங்கிட முடியும். ஏன்னா அங்க வந்து ஒரு தளர்வு இருக்கும். நீங்க வந்து மற்ற சாதி மக்கள்கிட்ட போனீங்கன்னா தளர்வு இருக்காது, ரொம்ப இறுக்கமா இருக்கும், உண்மை வெளியில அவ்வளவு சீக்கிரம் வராது. ஆனா நீங்க இந்த வேங்கைவயல் சம்பவத்துல பாத்தீங்கன்னா அந்த கொதிச்சு போய் ஒவ்வொரு ஒரு சமூக மக்களும் வந்து அந்த பேசியிருக்கிறாங்க. அதுதான் ஆதாரம். உங்களுக்கு ஆதாரம் இல்லை, தேடணும், செய்யணும், புதுசா டிஎன்ஏ பண்ணணுன்றதெல்லாம் வந்து ஏமாத்து வேலை தான் அது. அவ்வளோ ஆதாரம் இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த முத்தையாவுக்கு தொடர உறவினர் ஒருத்தர் திமுகவுல முக்கியமான ஒரு ஆளா இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. அதனாலையும் கூட வந்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காம இருக்கு அப்படின்ற மாதிரியும் செய்தி சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை என்னன்னு தெரியல. ஆனா அங்க பாஜக சார்புல முத்தரையர் மத்தியில ஒரு வலுவான சங்கத்தை வந்து கட்டி அமைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. இதுக்கு பின்புலமா முத்தரையர் சங்கமும் பாஜகவும் இருக்குது அப்படின்றதும் உண்மையா தெரியுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பள்ளிக்கூட பசங்களை, அதாவது முத்தரையர் பசங்களை பள்ளிக்கூட பசங்களை வச்சுதான் அந்த தொட்டிக்குள்ள வந்து மலத்தை கழிக்க வச்சிருக்காங்க. அந்த பசங்க யாருன்ற செய்தியையும் ரெட்பிக்ஸ் சேனல் வழியா கரிகாலன் தோழர் வந்து வெளியே கொண்டு வந்துட்டாரு. அது வந்து ஆனா வெளியில பெருசா பேசப்படல, பெரிய அளவுல விவாதம் ஆகல. ஆனா தமிழ்நாட்டுல ஒரு எதிர்மறையான ஒரு சூழல் என்ன ஆச்சுன்னா, குற்றவாளி யாருன்னு தெரியாத முன்னாடி வரைக்கும் வந்து இது திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியா, இதுதான் சமூக நீதி ஆட்சியான்னு சொல்லி திமுகக்கு எதிராக ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு எதிர்ப்பாலை உருவாச்சு. அதாவது குற்றவாளி யாருன்னு தெரியாததுக்கு முன்னாடி நேரடியா திமுக அரசை நோக்கி எழுந்துச்சு. ஆனா உண்மையறியும் குழு இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இப்ப ரெட்பிக்ஸ் சேனல் வழியா வந்து உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வந்த பின்னாடி அதிமுக சேர்ந்த முத்தையா, அப்புறம் வந்து முத்தரையர் சங்கம், பாஜக இதுக்கு பின்புலமா இருக்கு அப்படின்ற உண்மை வெளியில வந்த பின்னாடி இந்த தமிழ் சமூகம், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு இயக்கங்கள், ஒட்டுமொத்த சமூகத்தை அந்த ஒட்டுமொத்த மக்களும் வந்து அதிமுக முன்னாள் பஞ்சாயத்து தலைவரை கைது செய்ய வேண்டும், அவர் வன்கொடுமை வழக்கில் வழக்கில் கைது செய்ய வேண்டும், முத்தரையர் சங்கத்தில் நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும், பாஜக இல்ல தொடர்பு இருக்கிறது, சிறு பிள்ளைகளை வந்து பள்ளி மாணவர்களை பயன்படுத்தி தான் இதுல வந்து மலம் கழிக்க வைத்திருக்கிறாங்க இப்படின்ற உண்மையை இந்த சமூகம் பேச மறுத்துச்சு. முழுக்க முழுக்க அது வந்து ஒரு தட்டையா திமுக எதிர்ப்பு, திராவிட மாடல் எதிர்ப்பு, சமூக நீதி ஆட்சி இதானா அப்படின்ற மாதிரி ஒரு தட்டையா வந்து அந்த ஒரு திராவிட எதிர்ப்பு புள்ளிக்குள்ள போய் நின்னாங்களே தவிர ஒட்டுமொத்த சமூகமும் அதுல உண்மையாவே குற்றவாளி இவங்க தான், இவங்களை கைது செய் அப்படின்ற அந்த கோரிக்கை முதன்மையா வரல. அது அப்படியே மழுங்கடிச்சிருச்சு. அது அரசுக்கோ அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் இன்னும் சாதகமாக தான் போய் முடிஞ்சுது. ஏன்னா இன்ன வரைக்கும் திரும்ப திரும்ப அவங்க கொலை போட்டுட்டே இருக்கிறாங்க. தலித் மக்கள் அதே தான் வந்து ஆகி போயிருப்பாங்க, அவங்களே தான் அவங்களுக்கு பண்ணியிருப்பாங்க, வேற யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு. நான் தருமபுரியில 3 தலித் கிராமங்கள் வந்து அடிச்சு உடைச்சி அந்த வீடுகளை வந்து சூறையாடப்பட்ட பொழுது அதே தான் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பரப்புரை பண்ணாங்க. அந்த மக்கள் வந்து அவங்க வீடை அவங்களே உடைச்சிக்கிட்டாங்க, அவங்க வீட்டை அவங்களே கொளுத்திக்கிட்டாங்க அப்படின்னு இப்படிதான் வந்து பொய்யா அப்பட்டமா வந்து பரப்புரை பண்றாங்க. இது தொடர்ந்து தலித் விரோத போக்குன்றது வந்து தொடர்ந்து மேலோங்கி வருது, அது வந்து வலு பெற்று வருது அப்படின்றதுதான் திரும்ப திரும்ப நம்ம பார்க்க முடியுது. அது இதுல என்ன ஒரு நம்ம பலவீனமா பார்க்க வேண்டிய விஷயம்னா, அதான் குற்றவாளி யாரு அப்படின்றத ஓங்கி வெளியில வந்து வெளிப்படுத்தி அதுக்கு வந்து இயக்கங்கள் எல்லாரும் ஒன்னா சேர்றது, ஜனநாயக சக்திகள் எல்லாரும் ஒன்னா சேர்றது அப்படின்றதுல இது வந்து நடக்கல. தனித்தனியா தனித்தனியா அவங்க ஒரு சில இயக்கங்கள் அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்களே தவிர அந்த கோரிக்கை, மைய கோரிக்கை இதுதான், இந்த கோரிக்கையின் அடிப்படையில நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நிற்போம் அப்படின்ற அந்த ஒரு புள்ளியும் மைய புள்ளியும் வந்து உருவாகாம போயிடுச்சு. அதனால என்ன ஆகுதுன்னா, அதுல அந்த தலித் மக்களுக்கு இன்ன வரைக்கும் கூட நீதி கிடைக்கிறதோ இல்ல அந்த துயரத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கான சூழல் கூட வந்து இல்லாம இருக்குது. அதனால நம்ம வந்து இதையும் நம்ம இந்த இடத்துல நிறைவு போட வேண்டிய தேவை இருக்குது. அதனால வேங்கைவயல் முடியவில்லை, அது இன்னும் தொடர்கிறது. அவங்களுக்கு உண்மையிலேயே அந்த குற்றவாளிகளை வந்து இவங்க திரும்ப தமிழக அரசு வந்து டிஎன்ஏ டெஸ்ட்னு சொல்லி திரும்ப தான் போயிட்டு தான் இருக்காங்க. 191 பேருக்கு மேல வந்து டிஎன்ஏ ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு நபர் தனிநபர் ஆணையம் ஒண்ணு சத்யநாராயணன் தலைமையில அமைச்சு அவங்க வந்து அறிக்கையை வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறாங்க. நான் அந்த அறிக்கைக்குள்ள என்ன இருக்குன்றது தெரியல. உண்மையே குற்றவாளிகளை வந்து நீங்க சுத்தி வளைச்சு பிடிக்கணும்னு நினைச்சாலும் இந்நேரம் பிடிச்சிருக்கணும், அல்லது இந்நேரம் வந்து செய்தியாவது வெளியில் வந்திருக்கணும், வழக்காவது அநேகம் பதிவு பண்ணியிருக்கணும். ஆனா இன்னும் ஒரு மூடு மந்திரமா தான் இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது ஆணவ கொலையா இருக்கட்டும், வன்முறை ஆகட்டும், அது இது மாதிரி வன்கொடுமைகள் எதுவா இருந்தாலும் அதை மூடி மறைக்கிறத தான் பெரும்பாலும் காவல்துறையும் தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து செய்யறாங்க. அதான் தலித் மக்களுக்கு இழைக்கின்ற அநீதி, அந்த தலித் விரோத போக்குன்றது அது அரச பயங்கரவாதத்துக்குள்ளேயும் இருக்குது. அரசே சாதியை நிலைநிறுத்துது, சாதியை கடைபிடிக்குது அப்படின்றதான் இந்த விஷயத்துலயும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால நம்ம வந்து அது தட்டையா திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி அது புள்ளியை சுருக்காம, ஏன்னா சாதி காலங்காலமா இருந்துட்டு வர்றதுதான். இதுல இவங்க ஏன் ரோல் பண்ணல, இவங்க ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்கன்றதை நம்ம கூடுதலா பேசலாமே தவிர, ஆனா நம்ம களத்துல இருக்கக்கூடிய உண்மையை களத்துல இருக்கக்கூடிய உண்மையை நம்ம முதல்ல வெளியில ஆழமா பேசணும், அவங்கள அம்பலப்படுத்தணும். இவங்க தான் குற்றவாளிகள், இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்றத அம்பலப்படுத்தணும். அதுதான் நம்ம வந்து முதல்ல இங்க வந்து செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இது இன்னைக்கு இல்லை, நம்ம ஏற்கனவே நிறைய கிராமங்கள்ல இந்த மாதிரி வந்து தண்ணீர் தொட்டியில வந்து விஷத்தை கலக்கிறது, மலத்தை கலக்கிறது, ஒண்ணு கடிக்கிறது, இப்போ எல்லாம் வந்து ஏதாவது அழுகிய முட்டையை கொண்டு வந்து போடுறது, இந்த மாதிரி வந்து தொடர்ந்து எல்லா ஏதோ ஒரு இடங்கள்ல தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில தலித் மக்கள் மீதான ஒரு வன்கொடுமை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப இதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை மீண்டும் கராரா அமுல்படுத்தணும். அதற்கு தமிழக முதல்வர் தான் பொறுப்பு. திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி தமிழக முதல்வருடைய தலைமையில அந்த சிறப்பு குழுன்னு சொல்லி ஒண்ணு அமைச்சே கூட்டுறாங்க. அது வந்து 6 மாசத்துக்கு ஒரு முறையோ 3 மாசத்துக்கு ஒரு முறை கூட்ட வேண்டிய ஒரு குழு அது. ஆனா அது வந்து உடனடியாக கூடி இந்த பிரச்சனை, இந்த வன்கொடுமைக்கு கூட வந்து உடனடியாக கூடி அந்த குழு வந்து ஆலோசனை பண்ணியிருக்கணும். அது வந்து தலையிட்டு இருக்கணும். எங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எங்க நடந்தாலும் ஆனா அவங்க வந்து எதுவுமே செய்யல. தமிழ முதல்வர் தலைமையில இருக்கக்கூடிய அந்த சிறப்பு குழு கூடணும். அதுதான் பொறுப்பு. முதல்வரும் இந்த ஆதிதிராவிடர் நலத்துறையும் SC/ST கமிஷனும் அந்த சிறப்பு குழு தான் இதுக்கு வந்து முதன்மை பொறுப்பேற்கணும் அப்படின்றத நம்ம வந்து வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கு. மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து இப்ப SC/ST கமிஷன்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எங்க வன்கொடுமை நடந்தாலும் அவங்க போறதே கிடையாது. அதுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச தோழர்ல தான் அதுல தலைவர்களாகவும் போட்டு வச்சிருக்காங்க. சமூக நீதி கண்காணிப்பு குழுவுக்கு வந்து சுப வீரபாண்டியன் தோழர் வந்து பொறுப்பு. இப்ப வந்து SC/ST ஆணையத்துக்கு வந்து இவர் புனித பாண்டியன் தோழர் பொறுப்பா இருக்காரு. ஆனா இவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்ச தலைவர் கயல்விழி, ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரா வந்து கயல்விழி இருக்காங்க. அவங்க தெரிஞ்சவங்க தான், திக தோழர், திவிக தோழர், இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச முற்போக்கு சக்திகள் தான் உள்ள இருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து ஆக்கப்பூர்வமா அந்த ஆணையமோ கமிஷனோ அல்ல வந்து அந்த குழுவோ நலத்துறை அமைச்சர் அந்த துறையோ ஏதோ செயல்படுறாங்களா அப்படின்னா ஒன்றும் அப்படி பெருசா ஆக்டிவா செயல்படுற மாதிரி தெரியல. எத்தனையோ வன்கொடுமை நடந்துட்டு இருக்குது, தினந்தோறும் நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த குழுக்கள் எல்லாம் வந்து களத்துல உடனே போய் அந்த மக்களை சந்திக்கிறாங்களா? அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனே ஒரு இழப்பீடோ வேலையோ அல்லது வந்து குற்றவாளிகளை கைது செய்யறது, அதுக்கு வழக்கை வந்து உடனே அவங்கள போட வைக்கிறது, கைது செய்ய வைக்கிறது, இதுக்கான முயற்சி எடுக்கிறாங்களான்னா அது வந்து ஜீரோல தான் இருக்கிறாங்க. அப்ப அரசோடைய நிர்வாகமா இருக்கக்கூடிய துறைகளா இருக்கக்கூடியதே வந்து மெத்தன போக்கா தான் இருக்காங்க. இப்ப இதை வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து அடிக்க வேண்டியதா இருக்குது. இதையே வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூடுதலா பேச வேண்டியதா இருக்கு. இதுக்கு முதல் விஷயம், இயக்கங்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களும் அமைப்புகளும் ஜனநாயக சக்திகளும் ஒன்னா சேர்ந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது தமிழ்நாடு முழுக்க தலித் மக்கள் மீதான வன்முறைக்கு எதிரான ஒரு இயக்கமாவே கூட நம்ம வந்து ஒன்றிணைந்து நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதை நாம் வலுப்படுத்தினால் தானாகவே அரசு செயல்படும், மண்டியிடும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்களே.